உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பல மனிதர்களை வந்து சந்திச்சிருக்கலாம். ஆனால் இருந்தாலும் அதில் உண்மையான மனிதர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து சொற்பமாக தான் இருப்பாங்க. ஆக்சுவலாக ஒரு மனிதன் வந்து அவனுடைய வாழ்க்கையில் எவ்வளோ தூரத்துக்கு வந்து உண்மையாக இருக்கிறான், அப்படி அவன் உண்மையாக இருந்தால் என்னென்ன பலன்லாம் கிடைக்கும், அவன் உண்மையாக இருந்தால் மற்றவங்களுக்கு என்ன வந்து பலன் கிடைக்கும், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு ஆறு நிமிஷம் தான். ஸோ ரொம்ப சின்ன ஒரு ஷார்ட் ஸ்டோரி தான். முடிஞ்ச அளவுக்கு இந்த கதையை வந்து நீங்கள் கண்ண மூடி கூட கேளுங்க. இதை கேட்டு முடிச்ச பிறகு வந்து உங்களுக்கே புரிய வரும், ஒரு மனுஷன் வந்து உண்மையாக இருந்தால் இவ்வளோ விஷயங்கள் கிடைக்குமா அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முன்னொரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜரிஷி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னன் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரொம்பவுமே வந்து செல்வ செழிப்பான ஒரு மன்னன். சுத்துப்பட்டில் இருக்கிற எல்லா நாட்டையுமே வந்து கைப்பற்றி மிக வந்து ஒரு அப்படி ஒரு வல்லமையான மன்னனா வந்து அந்த காலகட்டத்தில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கான். ஸோ அவனுக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, என்னதான் வந்து நம்ம வந்து காசு பணம் அதெல்லாம் இருக்குது, நாடு வீடு எல்லாமே வந்து நம்ம கைப்பற்றி வச்சிருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கவங்க வந்து ஒரு உண்மையாக இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து ஃபைன் பண்ணுறாரு. இது வந்து அவருக்கு எப்படி தெரியுது அப்படின்னா, ஒரு கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது வந்து அமைச்சரை கூப்பிட்டு அந்த இதை எடுங்க, இந்த கணக்கெல்லாம் என்ன இருக்குது, மக்களுடைய வரி பணங்கள்லாம் கரெக்டாக வருதா போகுதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணக்கை பார்க்குறாரு. ஸோ பார்த்துட்டு இருக்கும்போது தான் வந்து அவருக்கு தெரியுது, இந்த மாதிரி வந்து நிறைய வந்து ஊழல் பண்ணிட்டாங்க கணக்கில். கீழே வந்து வரி வசூல் பண்ணுறவங்களும் சரி, அதை வந்து கரெக்டாக வந்து கணக்கு எழுதி அரசருக்கு காட்டக்கூடிய அந்த அமைச்சரும் சரி, எல்லாருமே வந்து ஒரு பித்தலாட்டம் வந்து ஸ்கேம் பண்ணி வந்து பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து அரசன் கண்டுபிடிச்சோன்னே வந்து டோட்டலாக வந்து மைண்ட் வந்து அப்செட் ஆகிட்டாப்புல. என்னடா இது வந்து வாழ்க்கை, நம்ம வந்து வெளியில வந்து நம்ம வந்து ஒரு பெரிய ராஜா, நம்ம வந்து ஒரு செல்வ செழிப்பான ராஜா, இத்தனை நாடெல்லாம் கைப்பற்றின ராஜான்னு இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்க ஆட்கள் வந்து இந்த மாதிரி இருக்கிறாங்களே, இதை நினைக்கும் போது வந்து எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கே அப்படின்னு நினைச்சு ரொம்பவுமே வந்து வருத்தப்படுறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஒரு முடிவுக்கு வராரு. என்ன முடிவுக்கு வராரு அப்படின்னா, அந்த இது அவங்களுடைய அரண்மனை இருக்கலாம். ஸோ அவங்க அரண்மனையிலே இருக்கக்கூடிய ஒரு ராஜகுரு ஒருத்தர் இருக்கார். அந்த ராஜகுருகிட்ட வந்து நம்ம மன்னர் வந்து போறாரு. போய் இந்த மாதிரியா நான் என்னதான் வந்து இந்த மாதிரிலாம் வந்து செல்வம் செழிப்பா இல்லாமல் இருந்தாலும் என்னை சுற்றி இருக்கவங்க வந்து யாருமே வந்து உண்மையா இல்லை. ஸோ அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இப்போ நான் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி வந்து அவர்கிட்ட கேட்குறாரு. உடனே வந்து அந்த குரு என்ன சொல்றாரு அப்படின்னா, உன்னை சுற்றி இருக்கிற அந்த பொய்யான ஆட்களை ஃபஸ்ட்டு வேலையை விட்டு தூக்கிடு, உன்னை சுற்றி வந்து அவங்களை இருக்க வைக்காத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. சரியா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இவங்களை வந்து நான் வேலையை விட்டு தூக்குறேன்னே கூட வச்சுக்கிருவோம், ஆனால் அதுக்கப்புறம் வந்து இந்த வேலைக்கு வந்து ஒரு ஆளை நான் போடணும்ல, ஸோ அவன் வந்து உண்மையாக இருக்கணும்ல, அவனும் வந்து இதே வேலையை பார்த்தா நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்குறாரு. அந்த குருவுக்குமே வந்து இந்த மன்னன் கேட்ட கேள்வி வந்து ஒரு சரியாக தான் பண்ணுது. ஆமாம், இப்போ இவனை தூக்கிட்டோம், வேற ஒருத்தன் வந்து இதே வேலையை பார்க்க மாட்டான்றது என்ன நிச்சயம்? சரி ஓகே, நீ என்ன பண்ற, இவனை தூக்கிட்டு தூக்கிட்டு யார் வந்து ரொம்ப உண்மையாக இருக்காங்களோ ஸோ அவங்கள கொண்டு வந்து இந்த வேலையில வந்து உட்கார வை, கண்டிப்பாக வந்து அவன் வந்து உனக்கு துரோகம் பண்ண மாட்டான் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. உடனே வந்து மன்னனுக்கு வந்து இப்போ திரும்ப கேள்வி, நீங்கள் சொல்றதெல்லாம் சரிதான், ஆனால் எப்படி ஒரு உண்மையான பையனை வந்து நான் எப்படி வந்து தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு சொன்னோடனே நம்ம ராஜகுரு வந்து அதுக்கு வந்து ஒரு ஐடியா சொல்றாரு. நாளைக்கு என்ன பண்ற, ஒரு போட்டி வந்து ஒரு அனௌன்ஸ் பண்ணு, இந்த மாதிரி ஒரு போட்டி வந்து அரண்மனைக்குள்ள வந்து வெளியில வந்து நடக்க போகுது, எல்லா மக்களுமே வந்து க கலந்துக்கலாம், பணக்காரன் ஏழைன்ற எந்த பாகுபாடும் கிடையாது, எல்லாருமே வந்து இந்த போட்டியில் கலந்துக்கலாம். இந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த அமைச்சர் சிம்மாசனம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணு அப்படின்ற மாதிரி வந்து ராஜகுரு சொல்லிட்டார். உடனே வந்து நம்மளும் போய் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டார், இந்த மாதிரி நாளைக்கு வந்து காலையில் பத்து மணிக்கு எல்லாருமே வந்து வந்துருங்க, நம்ம அரண்மனையில் வந்து வெளியில் வந்து ஒரு போட்டி நடத்தப்படுது, இந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ நீங்கள் வந்து நான் அமைச்சர் சிம்மாசனத்தில் வந்து உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மக்கள் எல்லாத்துக்குமே வந்து ஆரவாரம், எப்படியாவது வந்து ஜெயிச்சிடணும், எப்படியாவது வந்து ஜெயிச்சு வந்து அந்த அமைச்சர் பதவிக்கு வந்து போயிடணும், நம்ம வாட்டுக்கு அரண்மனையிலே இருக்கலாம், நல்லா சாப்பாடு, தங்குறதுக்கு இடம் கிடைக்கும், நல்லா புது துணி, மக்களை வந்து அதிகாரம் பண்ணிட்டு அந்த மாதிரி நிறைய இதெல்லாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த போட்டியில் ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்து மணிக்கு தான் வந்து போட்டி நடக்கும் போது ஒம்பது மணிக்கெல்லாம் வந்து மொத்த அந்த நாட்டு மக்களே வந்து அரண்மனைக்கு வெளியில் வந்து கூட்டிட்டாங்க. உடனே வந்து இப்போ ராஜா வந்து அந்த குருட்டு கேட்குறாரு, இங்கே பாருங்க, நீ சொன்னீங்க நான் போய் அனௌன்ஸ் பண்ணிட்டேன், இப்போ மொத்த பேர் வந்து வெளியே நிற்கிறேன், என்ன போட்டின்றதை ஃபஸ்ட்டு சொல்லுங்க, சொன்னால் தான் நான் போய் சொல்ல முடியும், அப்போ தான் நான் அந்த போட்டியில் ஜெயிக்கிறவனை வந்து நம்ம வந்து அமைச்சராக்க முடியும் அப்படின்னு சொன்னோடனே ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ விதை ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா செடி மரம்லாம் நட்டு அந்த விதையை வந்து கையில் வச்சிருக்காரு. இந்த விதையை வச்சு நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த விதையை கொண்டு போய் ஒரு இடத்துல வை, இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து இந்த விதையை வந்து எடுக்க சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. சொல்லிட்டு காதுக்குள்ள வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. ஸோ அதை வந்து சைலண்டாகவே இருக்கட்டும், ஃபைனலாக வந்து நம்ம ரிவீல் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி வந்து அவரும் வாங்கிட்டு போய் வெளியில வந்து இந்த இதை வச்சுட்டாரு, விதையெல்லாம் வச்சுட்டு வந்து அனௌன்ஸ் பண்றாரு. என்ன மாதிரி சொல்றாரு அப்படின்னா, இங்கே பாருங்க, இங்கே வந்து இந்த சாக்கில் வந்து நான் வந்து விதையை வச்சிருக்கேன், இது வந்து எல்லா விதை, மாமரம், கொய்யா மரம், எல்லா மரத்துலையும் எல்லா செடியினுடைய விதையுமே வந்து இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து ஆளுக்கு ஒரு கைப்பிடி வந்து அள்ளிட்டு போங்க. அள்ளிட்டு போய் கரெக்டாக எண்ணி ஒரு ரெண்டு மாசத்துல இந்த ம மரமாகட்டும் செடியாகட்டும் எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து வளர்த்து கொண்டு வரீங்களோ, அதில் யார் வந்து பெஸ்ட்டாக வந்து வளர்த்துருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து இந்த அமைச்சர் பதவி அப்படின்ற மாதிரி வந்து ஒரு போட்டி ஒன்று வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ எல்லா பேரும் வரிசையாக வந்து ஆள் ஆளுக்கு ஒருத்தன் ஒரு கையில் அள்ளுறான், ஒருத்தன் ரெண்டு கையில் அள்ளுறான், மொத்தமாக வந்து அள்ளிட்டு கொண்டு போகிறான். ஒருத்தன் பாக்கெட்லாம் அள்ளி போட்டுலாம் கொண்டு போயிட்டு இருக்கான் விதையை. இப்படியே வந்து காலங்கள் வந்து கடந்து போய்கிட்டே இருக்கு. ஒவ்வொருத்தன் வந்து பயங்கரமாக வந்து வளர்த்துட்டு இருக்கான். இது வந்து இப்படி வளங்கடா, டேய் தண்ணியெல்லாம் ஊற்றுங்கடா, கொஞ்சம் அடிக்கடி சூரிய ஒளியெல்லாம் வந்து ஃபுல்லாக படுற மாதிரி வைங்கடா, எந்த தண்ணி எதுவும் வந்து விடாமல் விட்டுறாங்கடா, செடி கிடி அவன் மிதிச்சிட போறானா அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு இதில் வந்து அந்த போட்டியை வந்து போய்கிட்டு இருக்கு. அதில் வந்து ஒருத்தே ஒருத்தன் பேர், அவன் பேர் வந்து சண்முகம். அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அந்த விதையை வச்சிருக்கான். ஆனால் வந்து அவன் இவங்க மெனக்கிட்ட அளவுக்கு வந்து அவன் வந்து மெனக்கிடவே இல்லை. அவன் வாங்கி அப்பா வந்தால் வரட்டும் வராண்டி போட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மைண்ட் செட்டில் வந்து அந்த மாதிரி இருக்கான். ஏன்னா இவங்க வந்து ரொம்ப மெனக்கிட்டு இருக்கானுங்க. எப்படியாவது ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப் செட்டில், போய் வந்து அமைச்சர் சிம்மாசனத்தில் போய் உட்காந்துடலாம் அப்படின்ற மைண்ட் செட் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் இவனுக்கு வந்து அப்படிலாம் இல்லை. ஓகே ஒருத்தருக்காரு வைப்போம் அவ்வளோதான், இது இல்லைன்னா நம்ம மட்டும் உழைச்சி சாப்பிட்டு போகிறது, இந்த அமைச்சர் பதவி இல்லைன்னா வேறு பதவி இல்லையா அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் அவன் வாழ்ந்துட்டு இருக்கான். இறுதியாக வந்து அந்த ரெண்டு வாரம் முடிஞ்சிருச்சு. அந்த ரெண்டு மாதம் டைம் கொடுத்தாலும் அந்த ரெண்டு மாதம் டைம் வந்து முடிஞ்சிருச்சு. வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குருவும் சரி நம்ம ராஜாவும் சரி அப்படியே நடந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு வீடாக போய் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு செடியும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து வளர்ந்துருக்கு. ஒரு செடி பார்த்தீங்கன்னா ராசாவோட உயரமாலாம் வந்திருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப குள்ளமாக இருக்குது. ஒன்று மரமாகவே வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய வந்து காட்டுறாங்க, இது நீங்கள் கொடுத்ததுதான் நீங்கள் கொடுத்ததுதான். கடைசியாக போய் அந்த சண்முகத்திட்ட மட்டும் போய் பார்க்குறாரு. அவன் வந்து வச்சு அப்படியே தண்ணி ஊற்றுறது ஊற்றுன ஆகலே இருக்குது. அந்த இடத்துல வந்து எதுவுமே முளைக்கவே இல்லை.
ஸோ இவனை பார்த்து வந்து சுற்றி இருக்கிற எல்லாருமே வந்து சிரிக்கிறானுங்க, என்னடா இப்படி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சிரிக்கிறாங்க. இப்போ ராஜா வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு வந்து மார்க் மாதிரி வந்து எல்லாம் நோட் பண்ணிட்டாரு. சரி, இப்போ நான் போய் அரசரவைக்கு போனோடனே வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவேன் யார் வந்து இந்த அமைச்சர் சிம்மாசனத்தில் வந்து உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து மக்கள் எல்லாமே வந்து அணிதிரண்டு வந்து திரும்ப அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. இப்போ ராஜா யாரை சொல்ல போறாரோ அப்படின்னு இவங்க இவங்களுக்குள்ளேயே வந்து மக்கள் மக்களுக்குள்ளேயே வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஏய், நான் தான் வந்து பெரிய செடியாக வளர்த்துருக்கேன் பார்த்தியில, நீ செடியாக தான் வளர்த்த, நான் மரமாகவே வளர்த்துருக்கேன் பார்த்தியா அப்படின்னா. இன்னொருத்தன் நீ மரமாக தான் வளர்த்த, அந்த மரத்தில் நாலு குரங்கு இருக்கிற மாதிரிலாம் வச்சு நான் வந்து வச்சிருக்கேன். ஸோ ராஜா வந்து எனக்கு தான் வந்து அந்த அமைச்சர் பதவியை தருவார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளேயே வந்து மாற்றி மாற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே ரா ராஜகுரு, ஏய் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, மன்னர் வந்து அறிவிக்க போறாரு அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்து மன்னர் என்ன அறிவிக்கிறாரு அப்படின்னா, அந்த சண்முகம் இருக்கல்ல அவன் தான் வந்து அமைச்சர் அப்படின்ற மாதிரி அறிவிக்கிறாங்க. ஸோ அது வந்து சண்முகத்துக்கே வந்து ரொம்ப ஷாக்காக இருக்குது. என்னன்னா நம்மளை சொல்கிறாப்புல, நம்ம ஒன்றும் மெனக்கடவும் இல்லை, நம்ம வச்சது ஒன்றும் வரவும் இல்லை, இது எப்படி வந்து சாத்தியம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. ஸோ மக்கள் எல்லாருமே வந்து ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு போராட்டம் பண்ணுற மைண்ட் செட்டுக்கு வந்து ஒரு மாதிரி கத்துறாங்க. இது வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், ராஜா வந்து இந்த மாதிரி வந்து எங்களை வந்து சீட் பண்ணிட்டாப்புல, அவன் ஒன்றுமே வளர்க்கல, நாங்கள் இவ்வளோ தூரம் வளர்த்து வந்து கஷ்டப்பட்டிருக்கோம், ஆனால் வந்து பதவியை வந்து அவருக்கு தூக்கி கொடுக்குறாரு, இது எப்படி அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அப்போ தான் வந்து ராஜா ஒரு விஷயத்தை வந்து ரிவீல் பண்ணுறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த அரசர் ராஜகுரு இருக்கார்ல, ராஜகுரு கொடுத்த விதைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எரிக்கப்பட்டு மக்கி போன விதை. ஸோ அந்த விதையிலிருந்து எந்த செடி கொடியுமே வந்து வளர்றதுக்கான வாய்ப்பு ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி உங்களுக்கெல்லாம் வந்து அந்த இதெல்லாம் வந்து செடியாச்சு, அது எப்படி மரமாச்சு, அதில் எப்படி குரங்கெல்லாம் வந்து உட்காந்துச்சு, இது எப்படி வந்து சாத்தியம்? ஆனால் அந்த பையன் நான் கொடுத்த உண்மையிலேயே அந்த விதையை போய் நட்டுருக்கான், தண்ணியை ஊற்றிருக்கான், ஆனால் அது வந்து செடி வளரலை. அது வளரலன்றதான் வந்து உண்மை, அது வந்து எதுவும் முளைக்காது அப்படின்றதான் உண்மை. ஸோ அந்த பையன் வந்து உண்மையாக தான் இருந்திருக்கான். ஆனால் நீங்கள் யாருமே வந்து உண்மையாக இல்லை. எப்படியாவது வந்து இந்த பதவியை பிடிச்சிடணும், அந்த அரியாசனத்தில் உட்காரணும் அப்படின்ட்டு நீங்களாம் வந்து ஒரு விதையை எடுத்து நீங்களா செடியாக்கி அதை மரமாக்கி வந்து கொண்டாடிட்டு இருக்கீங்க. நீங்கள் யாருமே வந்து உண்மையாக இல்லை, அந்த ஒரு பையன் தான் வந்து உண்மையாக இருக்கான். நான் வந்து என்னுடைய அமைச்சருக்கு வந்து ஒரு ஆளை தேடணுன்றதை விட ஒரு நம்பிக்கையான ஒரு உண்மையான பையனை தேடணும் அப்படின்ற மைண்ட் செட்டு தான் எனக்கு இருந்துச்சு. அந்த உண்மையான பையன் வந்து இந்த சண்முகம் தான், இவன் தான் வந்து அமைச்சர் அப்படின்ற மாதிரி சொல்லி வந்து அவர் வந்து அரியாசனத்தில் வந்து ஏற்றிட்டாங்க. ஸோ இப்போ இந்த கதன் மூலியமாக வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். ஸோ என்னதான் வந்து நம்ம வந்து சுற்றி இருக்கிற ஆட்களாக சரி, யாராக இருந்தாலும் சரி, நீ வந்து உண்மையாக இருந்தீங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுது தெரியலை அப்படின்லாம் வேற. நான் வந்து உண்மையாக இருக்கேன், என்னுடைய ஒரிஜினாலிட்டி இதுதான், நான் இதுதான், என்னை இப்படியே வந்து யார் ஏற்றுக்கிறாங்களோ ஏற்றுக்கங்க, இல்லையா இல்லை, அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி ஒரு உண்மைத்தன்மையோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதற்கான ஒரு பரிசு வந்து என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து அது உங்களை ஒரு உயரத்திலே வந்து அமர்த்தும் அப்படின்றதுக்கான ஒரு கதை தான் வந்து இந்த கதை. ஸோ இந்த கதை எனக்கு ரொம்ப வந்து பிடிச்ச கதை. ஸோ இந்த கதையை கேட்டானா அந்த கதையில் வாங்கிட்டு இந்த கதையில் விட்டோமா அப்படின்ற மாதிரி இல்லாமல் கண்டிப்பாக அந்த கதையினுடைய கருத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நானும் வந்து உண்மையாக இருப்பேன். எனக்கு வந்து காசு வருது, பணம் வருது, அது வருது, இது வருதுன்றதுக்காக வந்து என்னுடைய ஒரிஜினாலிட்டியை மாற்றிக்க மாட்டேன், என்னோட உண்மைத்தன்மையை வந்து மாற்றிக்க மாட்டேன். நான் எப்பயும் நான் எப்படியோ அப்படி தான் இருப்பேன் அப்படின்ற மைண்ட் செட்டில் கண்டிப்பாக வந்து நீங்கள் எப்பயும் இருங்க. ஸோ இதே மாதிரியான இன்னொரு ஒரு ஸ்டோரியில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க கண்டிப்பாக நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். பை.